அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்றை சந்திப்பதில் நான் உங்களை பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆம் மக்களே, ஏனென்றால் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாம் எப்படி இருக்கோங்கிறது நமக்கே தெரியாது மக்களே, அந்த நிலை. ஆனாலும் இறைவன் நம்மளை தட்டி எடுத்து எழுப்பி நம்மளை நிற்க வைத்து ஒவ்வொரு காரியங்களும் செய்கிறார். அதற்கு தான் நாம் நன்றி கூற வேண்டும். ஏனென்றால் இந்த நாளை காண வைத்தார், இந்த நாளில் நம்மளை நிறைவாக ஆசீர்வதித்தார், உங்களோடு என்னை சேர்ந்து உறவாட வைத்தார், அதற்கு நன்றி. என் உரையாடல் மூலம் உங்களை கேட்க வைத்தார், அதற்கு நன்றி. அப்போ அவரால் அவர் அன்றி ஒன்றுமே அசையாது இல்லையா? அதை நாம் ஒவ்வொரு நாளும் சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? தானியேல் நூல் அதிகாரம் ரெண்டு, இறை வார்த்தை இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி ஒன்பது முடிய. அரசனோ பெல்தசார் என்ற பெயரிட்ட தானியேலை பார்த்து, நான் கண்ட கனவையும் அதன் உட்பொருளையும் எனக்கு விளக்கி கூற உன்னால் இயலுமா என்று கேட்டான். தானியேல் அரசனுக்கு சொன்ன மறுமொழி, அரசர் கேட்கும் மறைபொருளை அரசருக்கு அறிவிக்க எந்த ஞானியாலும் மாய வித்தைக்காரனாலும் மந்திரவாதியாலும் சோதிடனாலும் இயலாது. ஆனால் அரசரே, மறைபொருளை வெளிப்படுத்தும் விண்ணக கடவுள் பிற்காலத்தில் நிகழப்போவதை நெபுத்நேசர் என்னும் உமக்கு தெரிவித்துள்ளார். நீர் கண்ட கனவும் நீர் படுத்திருந்த போது உம் மனக்கண்ணும்னே தோன்றின காட்சிகளும் பின்வருமாறு. Praise the Lord. ஏனென்றால் அரசன் ஒரு கனவு காங்கிறான். அவங்கக்கிட்ட உள்ள மந்திரவாதிகள் மாய வித்தைக்காரர்கள் எல்லாம் அரசரை சுற்றி இருப்பாங்களே நிறையா. அவங்கள்ட்ட எல்லாம் என்ன சொல்கிறான், இப்போ எல்லாருமே நமக்கு ஒரு கனவு கண்டோன்னா அந்த கனவை கொடுத்துட்டு அதுக்கு என்ன விளக்கம்னு கேட்பாங்க, அப்படி தானே? ஆனால் அரசன் என்ன சொல்கிறான், நான் ஒரு கனவு கண்டேன், அந்த கனவை நீங்கள் விளக்கி கூறுங்க, என்ன பொருளுங்க அப்படின்னு கேட்குறாப்புல. அப்போ அங்கே அரசவையில் உள்ளவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, அது எப்படி விளக்கி கூற முடியும், நீர் கனவே சொல்லும் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் இவர் கனவை சொல்ல மாட்டேக்காரு. நீங்கள் இதுக்கு இந்த அதிகாரத்தில் முந்தினதெல்லாம் வாஸ்து பார்த்தா தெரியும் கண்டிப்பாக, சரியா? கனவை இவர் சொல்லவே மாட்டார். கனவை சொல்லாமல் கனவுக்கு தன்னை விளக்கம் கொடுக்க சொல்வார். யாராலையும் முடியுமா? முடியுமா? முடியாது. ஏனென்றால் சொல்கிறாரு, இந்த கனவுக்கு விளக்கம் எனக்கு வேணும் கண்டிப்பாக. அப்போ எல்லா மறைபொருளையும் ஆய்ந்து அறிந்து சொல்கிற ஒருத்தர் இருக்கிறாரு. யாரை? தானியேலை சொல்கிறாங்க. அப்போ தானியேல்கிட்ட கேட்குறாரு, நான் கண்ட கனவை உன்னால் விளக்கி கூற முடியுமா? தானியேல் என்ன சொல்கிறாரு, என்னால் விளக்கி கூற முடியும்னா சொல்கிறாரு? சொல்லலை. என்ன சொல்கிறாரு? அரசரே, மறைபொருளை வெளிப்படுத்தும் விண்ணக கடவுள் பிற்காலத்தில் நிகழப்போவதை நெபுத்நேசர் என்னும் உமக்கு தெரிவித்துள்ளார். அது எப்படி தெரிவிக்கிறார் பாருங்க.
அரசர் கேட்கும் மறைபொருளை அரசருக்கு அறிவிக்க எந்த ஞானியாலும் மாயவித்தைக்காரனாலும் மந்திரவாதியாலும் சோதிடனாலும் இயலாது. குறி சொல்கிறவங்க, சோசியம் கேட்குறவங்க, மாய வித்தை பண்ணுறவங்க, மந்திரவாதிகள் யாராலும் முடியாது. அதுக்கு தான் என்ன சொல்கிறாரு, விண்ணக கடவுள் மட்டும்தான் அந்த மறைபொருளை விளக்க முடியும், அரசருக்கு என்ன நிகழப்போகுது அப்படிங்கிறத வெளிப்படுத்த முடியும்னு சொல்கிறார். அரசரே, நீர் படுத்திருந்த போது எதிர்காலத்தில் நிகழப்போவதை பற்றி நினைக்க தொடங்கினீர். அப்போது மறைபொருள்கள் வெளிப்படுத்துகிறார். இனி நடக்கவிருப்பதை உமக்கு காண்பித்தார். நடந்தது, நடந்து கொண்டு இருப்பது, நடக்கப் போவது. இறைவனோடு நாம் ஒன்றித்திருக்கும் போது கண்டிப்பாக எல்லாமே நன்மையாக நடக்கும் இல்லையா? அப்போதான் அவருக்கு ஒரு கனவு வெளிப்படுத்தப்படுது. ஏன்னா நடக்க போகிறது என்ன இவர் சிந்திக்கிறார். நாம் ஆண்ட காட்சியில் எல்லாமே நிறைவாக இருக்கு இல்லையா அப்படின்னு சிந்திக்கும் போது தான் அவர் அனைத்தையுமே தெளிவுபடுத்துகிறார். அந்த கனவுக்கு யார் விளக்கம் கொடுக்க வர்றாரு? தானியேல் தான் வர்றாரு. அதுக்கு தான் அவர் சொல்கிறாரு, விண்ணக கடவுளால் மட்டும்தான் உமக்கு விளக்கம் தர முடியும், வேற யாராலும் தர முடியாது. அப்போ நம்ம யாரை நினைக்கணும்? இறைவனை நினைக்கணும். இறைவனை நினைச்சாதான் நமக்கு எல்லாமே நன்மையாக நடக்கும். இல்லாட்டா நடக்குமா? நடக்காது. ஏனென்றால் நாம் நினைப்பது ஒன்றாக இருக்கும், இறைவன் நமக்கு நடத்துவது ஒன்றாக இருக்கும். நம்ம என்ன நடத்தாலும் நிறைவாக தூங்கி எந்திக்கும் போது அதில் ஒரு சில காட்சிகள் சில பேர் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை நாம் போட்டு குழப்பிக்கிட்டு இருப்போம். அவர்கிட்ட விட்டுறணும், நீர் எனக்கு வெளிப்படுத்தினா வெளிப்படுத்தும் ஆண்டவரே, தெளிவுபடுத்தும் அப்படின்னா கண்டிப்பாக அவர் தெளிவுபடுத்துவார். நமக்கு எல்லாத்தையும் ஆய்ந்து ஆராய்ந்து பார்ப்பவர் அவர் தான். முன்கூட்டியே எல்லாத்தையும் அவருக்கு தெரியும், என்னென்ன நடக்க போகிறதுங்கிறது தெரியும். ஆனாலும் நாமளும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்மளை வந்து அவர் ஒரு வழிக்கு கொண்டுட்டு வர்றார். ஏன்னா இறைவனை தேட வேண்டும், இறைவனை நாட வேண்டும். அப்படி நாடும்போது தான் நமக்கு எல்லாமே தெளிவுபடுத்தப்படும் என்பதற்காக தான் இந்த கனவின் உட்பொருள். தொடர்ந்து வரும்போது நீங்கள் அதை பார்க்கும்போது அதனுடைய உட்பொருள் என்ன என்பது உமக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஏன்னா விவிலியம் வாசிக்கிறவங்க எல்லாருக்குமே தானியேல் நூல் உள்ளது தெளிவுபடுத்தப்படும். அப்போ இந்த கனவின் மூலமாக அரசனுக்கு அர இறைவன் என்ன சொல்ல விரும்பினார், நமக்கு என்ன சொல்ல விரும்புகிறார்? நாம் இறைவனோடு ஒன்றித்திருக்கும் போது நாம் தானியேலை போல் இருக்கோமா, இல்லை ஒவ்வொரு பக்கமாக இந்த அரசன் கேட்டது போல் சோ சோதிடர்களையும் குறிபார்ப்பவர்களையும் சோசியம் சொல்பவர்களையும் தேடிக்கொண்டு இருக்கிறோமா? சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் தானியேலை போல் தந்தையை நாடும், ஆம் விண்ணகத் தந்தையை நாடியே நாங்கள் எல்லாம் செய்வது போல இருக்க வேண்டும் ஆண்டவரே. ஏனென்றால் விண்ணகத் தந்தையை கேட்கும்போது இயேசு எங்களுக்காக பரிந்துரை செய்வார். அதன் மூலமாக தூய ஆவியின் மூலமாக இது எங்களுக்கு வெளிப்படுத்தப்படும். ஏனென்றால் அன்னை மரியாளும் தந்தை மகன் தூய ஆவி மூவரிடமும் எங்களுக்காக ஒவ்வொரு நொடிப்பொழுதும் பரிந்துரை செய்து அதை நிறைவுபடுத்துவார்கள். அந்த நம்பிக்கையில் தான் எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். இறைவா, நாங்கள் என்ன குற்றங்குறைகள் செய்திருந்தாலும் அதையெல்லாம் மன்னித்து எப்பொழுதும் நாங்கள் உம்மை சார்ந்தே இருக்கும்படி எங்கள் இதயங்களை திறந்து நீர் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.